Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் வழக்கறிஞர் திரு Vanchinathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார். மதுரை ரொம்ப அண்ட்ரஸ்டா இருக்கிறதா பார்க்க முடியுது. ஏன்னா thiruparankundram அப்படிங்கிற மலையை சுத்தி நிறைய பிரச்சனைகள் ஓடுறத பார்க்க முடியுது. சமீபத்துல பாத்தீங்கன்னா thiruparankundram மலையில உச்சி பிள்ளையார் கோவில தான் நீங்க தீபம் ஏற்றணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசுடைய அறநிலைத்துறை வந்துட்டு அனுமதிச்சதாகவும் அறிவிப்பு வெளியிட்டதாகவும் ஒரு செய்தி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அது நீங்க பண்ணக்கூடாது, நீங்க போய் தீபத்தூண்ல தான் நீங்க ஏத்தணும் அப்படின்னு சொல்லி rama ravikumar அப்படிங்கிறது வந்து மதுரை உயர்நீதிமன்றத்துல கேஸ் போட்டிருக்கிறாரு. இதனுடைய விவகாரம் என்ன சார்? ஏன் வந்துட்டு அந்த இடத்துல அவர் ஏத்தக்கூடாதுன்னு சொல்றாரு? ஆகம விதிகள் எல்லாம் குறிப்பிட்டு பேசுறாரு. இதுல என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு? வழக்கமா அந்த தீபமானது எங்க ஏத்தப்படும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க சொல்லுங்க.
அதாவது கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக மதுரை thiruparankundram மலையில இந்த கருவறைக்கு நேர் மேலே இருக்கிற உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபத்துல தான் நூறு வருஷத்துக்கு மேல கார்த்திகை தீபம் ஏற்றுறாங்க. பாபர் மசூதி பிரச்சனை ஆரம்பிச்ச பிறகு அதே போல பிரச்சனையை தேடிய சங் பரிவார அமைப்புகள் thiruparankundram மலையில கீழே முருகன் சிவன் கோயில் இருக்கு, மலை உச்சியில இன்னொரு பகுதியில தர்கா பள்ளிவாசல் இருக்கு. இதை பிரச்சனையா மாத்தணும் என்ற அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பின்னாடி தர்கா பக்கத்துல கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் என்ற முழக்கத்தை வைத்து தொடர்ச்சியா மத ரீதியாக பிளவை உண்டாக்க ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா அவங்க முயற்சி பண்ணாங்க. அவர்கள் முயற்சி அத்தனையும் தோல்வியில் முடிஞ்சு thiruparankundram மக்களோ மதுரை மக்களோ யாரும் அவர்களுக்கு ஆதரவாக அணிதிரளவில்லை. ஏன்னா அங்க சிக்கந்தர் தர்காவுக்கு இந்துக்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து தான் போறாங்க.
ம்
அங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் இங்க சகோதரர்களாக தான் பழகிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க பிளவை உண்டு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் நீதிமன்றத்தை வைத்து சில உத்தரவுகளை பெற்று தங்கள் அரசியலை செயல்படுத்த முடியுமா அப்படின்றதுக்கான ஒரு முயற்சி தான் இப்ப செய்யற ஒரு நடவடிக்கை. கடந்த பிப்ரவரி மாதம் இதை துவங்கினாங்க. இந்த வருஷ ஆரம்பத்துல ஜனவரி கடைசியிலிருந்து தொடங்கி பிப்ரவரி நாலாம் தேதி கோயிலுக்குள்ள புகுந்து பிரச்சனை பண்ணி அன்னைக்கு நீதிமன்றத்துல நாங்கள் வன்முறையை தூண்டும் விதத்தில் எதுவும் பேச மாட்டோம் என்று சொல்லிவிட்டு மதுரை பழங்காநத்தத்தில் கூடிய வெளியூர்களைச் சேர்ந்த சங் பரிவார அமைப்பைச் சேர்ந்தவர்கள், கச்சிராஜா போன்றவர்கள் thiruparankundram த்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்று அங்கு பேசினார்கள்.
ஓகே.
தர்காவை அகற்றணும்னு பேசினாங்க. மொத்த மலையை எங்களுக்கு தான் சொந்தம்னாங்க. இதற்கு பிறகு நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் நாம் எடுத்து பேசிய பிறகு தர்கா இருக்கிற பகுதி தர்கா நிர்வாகத்திற்கு சொந்தமானது என்பது தெளிவானதுனால அந்த இதை விட்டுட்டாங்க. அதனை தொடர்ந்து கச்சிராஜா மீது பலர் மீது வழக்கெல்லாம் போட்டாங்க. ஆனால் காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கல. அதனை தொடர்ந்து தான் முருகன் முருக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணி நடத்துறாங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம், நீதிமன்றத்துல அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட போது நீதிமன்றம் போன போது நாங்கள் இடையீட்டு மனு, அனைத்து சாதி அர்ச்சகர் மாணவர் சங்கம் சார்பில் இடையீட்டு மனு ரங்கநாதன் சார்பில் தாக்கல் செஞ்சு நாங்கள் பேசும்போது, மத விழாக்களுக்கு யாருக்கும் பிரச்சனை கிடையாது, சமய விழாக்கள் எல்லா மக்களும் தான் கொண்டாடுறாங்க, அழகர் கோயிலோ மற்ற சித்திரை திருவிழா எல்லாமே அது நடக்குது, பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் இவர்கள் மதத்தை அரசியலில் கலக்கிறார் அப்படின்றதான் எங்க பிரச்சனை. அது அதை போல கலந்து இவங்க இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னோம். இப்ப நீதிமன்றத்தில் அவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா, நாங்கள் அரசியல் பேச மாட்டோம் என்று சொல்லிவிட்டு அதை நேரடியாக மீறி அங்கே அரசியல் தீர்மானம் என்பதை நிறைவேற்றினார்கள்.
ம்.
அங்கே இன்னொரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. முதல் தீர்மானம் தான் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்ற தீர்மானத்தை முருக பக்தர்கள் மாநாட்டில் இந்து முன்னணி நிறைவேற்றியது. அதன் தொடர்ச்சியாக இப்போது முப்பதாம் தேதி போராட்டத்தை அறிவித்து நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். மதுரையிலே ஒரு கலவரத்தை பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கான ஒரு திட்டமிட்ட சதி செயலாகத்தான் சங் பரிவார அமைப்புகள் இதை மேற்கொள்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, அந்த ஆடு கோழி வெட்டுற விவகாரத்துல மொத்த மலையும் புனிதம்னு சொன்னாங்க. மொத்த மலையும் புனிதம்னா எங்க ஏத்துனா என்ன?
ம். ம். ம்.
இப்போ ஒரு இடம் புனிதமானது இன்னொரு இடம் புனிதமற்றதுன்னு சொல்றாங்களா? ரெண்டாவது, இப்போது ஏற்றக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபம் என்பது அர்ச்சகர்கள், ஸ்தானியர்கள், பட்டர்கள் இவர்களால் குறித்து கொடுக்கப்பட்ட இடம்தான் இப்ப ஏற்ற உச்சி பிள்ளையார் கோயில். மற்ற வழக்குகள்ல அவங்க என்ன சொல்றாங்க, கோயில் அர்ச்சகர் சொல்றதுதான் கேட்கணும், கச்சாரன்சி அதுல தலையிடாத, வெளியால் அதுல தலையிடாத, யாருமே அதை சொல்ல முடியாது, எல்லாத்தையும் அவங்க தானே முடிவு பண்றாங்க.
ம்.
கோயில் அர்ச்சகர்கள் தான் கும்பாபிஷேகத்துல இருந்து எல்லாத்தையும் முடிவு பண்றாங்க, நேரம் சடங்கள்ல எப்படி பண்ணணும்னு. அதே அர்ச்சகர்கள் தான், அதே பட்டர்கள் தான், அதே ஸ்தானியர்கள் தான் இந்த thiruparankundram மலையில எந்த இடத்துல கார்த்திகை தீபம் ஏத்தணும் என்பதை சொல்லி இதுதான் சரியானது, கருவறைக்கு மேலே உள்ள ஒரே நேர்கோட்டில் இந்த மூன்று இடங்கள் வருகிறது, கருவறை, விமானம், அங்க தீபம் ஏற்ற இடம், இதுதான் சரியானது என்று நீதிமன்றத்திலே அவர்கள் பதில் மனுவில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மற்ற வழக்குகள் எல்லாம் சபரிமலை தந்திரி சொல்றதுதான் கேட்கணும், ஸ்ரீரங்க ஜீயர் சொல்றதான் கேட்கணும், ஆன்மீகவாதிகள் சொல்றதுதான் கேட்கணும் என்று பேசும் இந்து முன்னணி இதுல மட்டும் அவர்கள் சொன்னதுக்கு முரணாக பேசுவதற்கான காரணம் என்ன?
ஓகே.
விளக்கம் சொல்லுவாங்களா?
இப்போ மனுதாரர் வந்து அந்த தீபத்தூண்ல வந்து ஆறாம் நூற்றாண்டுலயே அந்த தீபம் எரிஞ்சிருக்குது, அதை நாங்க கொடுங்கன்னு தானே கேட்கிறோம், ஆகம விதிகளுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு.
அதாவது ஆகம விதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு வழக்கு சுப்பிரமணியன் என்பவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார்.
ம்
அந்த வழக்கை நீதிபதி திரு வேணுகோபால் என்பவர்கள் விசாரிக்கிறார். அந்த வழக்கோட எண் ரிட் பெட்டிஷன் நம்பர் பத்தொன்பது நானூத்தி இருபத்தி ரெண்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு. அந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பளித்த நாள் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. அந்த வழக்கில் முன்வைக்கப்பட்ட வாதம், உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபம் காலங்காலமா இப்ப தீபம் ஏத்துறாங்கல்ல, அந்த மண்டபத்தில் தீபம் ஏற்றுவது தவறானது, அது இறந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றும் இடம், அந்த இடத்தை மாத்தி மலை உச்சியில தர்கா பக்கத்துல ஏத்தணுன்றதா அவர்களுடைய கோரிக்கை.
ம் ம் ம்
இதான் அவங்க வச்ச வாதம்.
ம்
அதனால தர்கா பக்கத்துல அங்க வைக்கிறாங்க.
இதே வார்த்தை அங்கேயே வைக்கிறாங்க.
இப்ப இந்த இந்த வழக்குல அவங்க இந்த வாதம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு சொன்னது அது. ஆனால் நீதிமன்றம் அதை விசாரித்து உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபத்தின் அருகே கார்த்திகை தீபம் ஏற்றுவது எந்த ஆகமத்துக்கு முரணானது என்பதை நீதிமன்றத்தில் மனுதார் நிரூபிக்கவில்லை, எந்த ஆகமத்தையும் தாக்கல் பண்ணல, அதனால அந்த வழக்கை நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம், வழக்கமா ஏத்துற இடத்துல ஏத்தலாம்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
அதற்கு பிறகு அந்த வழக்கு அப்பீலுக்கு போகுது.
சரி,
இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வுல ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல அப்பீல், நீதிபதிகள் திரு கல்யாண சுந்தரம் பவானி சுப்ராயன் அமர்வுல அந்த வழக்கு வருது.
ஓகே.
வழக்கு வந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல அதுல ரிட் அப்பீல் நம்பர் பதினஞ்சுக்கு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலுல தாக்கல் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழுல இறுதி விசாரணை வந்து தீர்ப்பாகிறது. அந்த தீர்ப்புலையும் இந்த ஒரு நீதிபதி திரு வேணுகோபால் அவர்களின் தீர்ப்பை உறுதி செய்து கல்யாண சுந்தரம் பவானி சுப்ராயன் அமர்வு அந்த தீர்ப்பை உறுதி செய்கிறார்.
ம்
உறுதி செஞ்சதை கூடுதலா என்ன சொல்றாங்கன்னா, பல பத்தாண்டுகளாக கோயில் நிர்வாகமும் தர்கா நிர்வாகமும் அமைதியான முறையில் ஒருங்கிணைந்து உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல உள்ள அந்த மண்டபத்துல கார்த்திகை தீபம் ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல யாருக்கு என்ன பிரச்சனை? அந்த அமைதியை, பீஸ் அண்ட் டிராங்குவாலிட்டி ரெண்டையும் வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறார். இவங்க இப்ப என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, தொண்ணூத்தி ஆறுல ஒரு தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. ம்
தொண்ணூத்தி ஆறு தீர்ப்பா அவங்க வந்து சொல்றாங்க. தொண்ணூத்தி ஆறு தீர்ப்பு இந்து முன்னணிக்கு சாதகமான தீர்ப்பு கிடையாது. இந்து முன்னணி போட்ட வழக்கு இல்ல. இந்து முன்னணியிலிருந்து வெளியேறிய ஒரு நபர் இந்து முன்னணிக்கு எதிராக போட்ட வழக்கு அது. ராமகோபாலன் அதுல எதிர்மனுதாரர், ஏழாவது எதிர்மனுதாரர்.
ஓகே.
அந்த வழக்குல நீதிமன்றம் எந்த இடத்திலும் தர்காவுக்கு பக்கத்துல நீங்க கார்த்திகை தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. எந்த இடம்னே சொல்லல. குறைஞ்சது பதினஞ்சு மீட்டர் தர்காவுக்கு அப்பால் எந்த இடத்துல வேணாலும் நீங்க முடிவு பண்ணிக்கங்கன்னு சொல்றாங்க.
ஹெச்ஆர்என்சி உயர் அதிகாரிகளை கலந்து நீங்க முடிவு பண்ணுங்க. தர்கா இருப்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னா தர்கா பக்கத்துல பண்ணக்கூடாதுன்னு அந்த நீதிபதி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
தர்கா பக்கத்துல பண்ணா பிரச்சனை, அதுல லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை, இந்து முன்னணி மேல எஃப்ஐஆர் போட்டது, எல்லா விஷயமும் வருது. அதனால நீதிபதி என்ன சொல்றாருன்னா, தர்காவின் அருகில் நீங்கள் பண்ணக்கூடாது, குறைஞ்சது பதினஞ்சு மீட்டர் தாண்டி ஏதாவது ஒரு இடத்துல கோயில் நிர்வாகம் முடிவு பண்ணிட்டுன்னு சொல்றாரு. அதே தீர்ப்பின் ஒரு பகுதியில் ட்ரெடிஷனல் பிளேஸ் அப்படின்னு சொல்லி உச்சி பிள்ளையார் கோயில சொல்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்புல.
ம்.
இப்ப நீதிமன்றத்துல இப்ப கோயில் நிர்வாகம் சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்புல ட்ரெடிஷனல் பிளேஸ், பாரம்பரியமான இடம்னு சொல்லி உச்சி பிள்ளையார் கோயில தான் சொல்லியிருக்கிறாங்க. நாங்க அங்கதான் தீபம் ஏத்தணும், எங்களுக்கு கோயில் அர்ச்சகர்கள் அதை தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நீதிமன்றத்துல வந்து சொல்லிட்டாங்க.
ம்.
நம்ம கேள்வி இதுல என்னன்னா, தொண்ணூத்தி ஆறுல ஒரு வழக்கு முடிஞ்சிருச்சு, அதுல அவர்களுக்கு சாதகமாக உத்தரவு வந்ததாக அவர்கள் கருதினாலும் அவங்க என்ன செஞ்சிருக்கணும், ஒரு வருஷத்துக்குள்ள கண்டெம்ப்ட் போட்டு அதை நடைமுறைப்படுத்தியிருக்க வேண்டும்.
ம். ம்.
அவங்க வந்து அந்த பஸ்ஸை தவற விட்டாங்க.
கண்டிப்பா.
அது அவங்களுக்கு சாதகமா ஒண்ணும் கிடையாது, கோயில் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லியிருக்கு. ஒருவேளை அவங்க அப்படி இன்டர்பிரட் பண்ணாலும் கூட அது விட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்ப இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு ஒரு மனு போட முடியுமா? இதுக்கிடையில என்ன நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு தீர்ப்பு எதிராக வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அதை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. இப்ப ரெண்டு நீதிபதிகள் ஏற்கனவே இந்த பார-, பாரம்பரியமா ஏற்றக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில தான் ஏத்தணும் அப்படின்னு சொன்ன பிறகு இந்த மனுவை ஒரு நீதிபதி, நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் முன்பாக rama ravikumar கொண்டு வந்தது சரியா?
ம்.
இதை பதிவு நம்பர் செய்தது சரியா?
ஓகே.
நீதிபதி அவர்கள் விசாரணைக்கு ஏற்றது சரியா? அப்படின்னா உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இது எல்லாமே சரியில்லைன்னு சொல்லுது. உச்சநீதிமன்றத்தின் பல்வேறு தீர்ப்புகள், உச்சநீதிமன்றத்தின் பல்வேறு தீர்ப்புகள், குறிப்பா Central Board of Dawoodi Bohra Community versus State of Maharashtra two thousand five two S C C six seven three, Official Liquidator versus Dayanand அப்படின்ற வழக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல, P Susheela versus University Grant Commission, Mary Pushpam versus State of Tamil Nadu.
ஓகே. ம்.
இப்படி பல்வேறு வழக்குகள்ல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு வழக்கின் பிரச்சனை ஒரு முறை நீதிமன்றத்தில் தீர்க்கப்பட்டு விட்டால் திரும்ப திரும்ப அதே பிரச்சனைக்கு நீதிமன்றத்தை நாட முடியாது. மறுபடியும் ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சு அந்த வழக்குல மாறுபட்ட கருத்து இருந்தாலும் அந்த நீதிபதி அவர்கள் ஏற்கனவே ஒரு நீதிபதி இப்படி சொல்லியிருக்காரு, அதனால நான் முடிவெடுக்க முடியாது, ரெண்டு நீதிபதிகளும் சொல்லியிருக்கிறாங்க, எனவே நான் முடிவு பண்ண முடியாது, தலைமை நீதிபதிக்கு அனுப்புறேன், தலைமை நீதிபதி தான் அதை முடிவு பண்ணணும், இதை எப்படி விசாரிக்கிறது என்றுதான் சொல்லியிருக்க வேண்டுமே தவிர, அதுதான் ஜுடிஷியல் டிசிப்ளின்.
ம். ம்.
ஒரு கான்ஸ்டியூஷன் அஞ்சு பேருக்குன்னா அது மூன்று நீதிபதிகள் அமர்வு அதுக்கு கட்டுப்பட்டது, ரெண்டு நீதிபதிகள் அமர்வு அதுக்கு கட்டுப்பட்டது.
ம்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு உயர் நீதிமன்றம் கட்டுப்படுவது. இப்படி ஜுடிஷியல் ஹையரார்கின்றது, ஜுடிஷியல் டிசிப்ளின்றது கட்டாயம் ஃபாலோ பண்ணும். அப்படி இல்லைன்னா நாட்டில் பெரிய குழப்பம் வந்துடும்.
ம்.
ஒரு நீதிபதி ஒண்ணு சொல்லுவாரு, சுப்ரீம் கோர்ட் சொல்றதை ஹைகோர்ட் சொல்லாம மாத்தி எழுதுனா எப்படி இருக்கும்? மூணு நீதிபதிகள் சொல்ற ஒரு நீதிபதி அதுக்கு எதிராக எழுதுனா எப்படி இருக்கும்?
ம், ம்.
இதை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு. நீதிபதிக்கு உண்மையிலேயே அந்த தீர்ப்பின் மீது சந்தேகமோ மாற்று கருத்து இருந்தால் அதை அவர் அவர் விசாரிக்க முடியாது, தலைமை நீதிபதிக்கு அனுப்பணும். கோ ஈக்குவல் பெஞ்சா இருந்தாலும் இப்போ ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு சொல்றாரு, இன்னொரு நீதிபதிக்கு அதே வழக்கு வருது, அவருக்கு அந்த வழக்குல சந்தேகம் வருதுன்னா அந்த தீர்ப்பு தப்புன்னு அவர் சொல்ல முடியாது. தலைமை நீதிபதிக்கு தான் அனுப்பணும். ரெண்டு நீதிபதி விசாரிச்சு தான் அதை சொல்லணும்.
ம்.
ஒருவேளை ரெண்டு நீதிபதிகள் சொன்ன தீர்ப்பு அதே விஷயம் ஒரு நீதிபதிகிட்ட வருதுன்னா ஒரு நீதிபதி வந்து அதை தள்ளுபடி தான் பண்ணணும். இரு நீதிபதிகள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, உங்க ரெமடின்றது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதா தவிர ரெண்டாயிரத்தி பதினேழு தீர்ப்புக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் செல்வதற்கு பதிலாக இந்து முன்னணி ராம ரவிக்குமாரை வைத்து இந்த வழக்கை தொடுத்து நபர்களை மட்டும் மாத்திட்டாங்க.
ம். ம்.
சுப்பிரமணியனுக்கு பதில் இப்ப rama ravikumar அவர் போட்டு கொண்டு வராங்க அப்படின்றதான் விஷயம்.
ம்.
அப்ப அடிப்படையில் நீதிமன்ற தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினேழு தீர்ப்பு என்பதுதான் இன்னைக்கு வரை சட்டப்படி சரியானது. ஒரு நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்தாலும் அந்த தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது அப்படின்றதான் முதல் விஷயம். ரெண்டாவது, அதை நீதித்துறை மொழியிலே சொன்னா ஏற்கனவே ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சு மறுபடியும் அதே வழக்கு தாக்கல் செஞ்சால் அதை செய்ய முடியாது என்பதற்கான ஜுடிஷியல் பிரின்சிபிள் வந்து ரெஸ் ஜுடிகேட்டா என்று சொல்வார்கள். ஒரே வழக்குக்கு அதே வழக்கின் பொருளுக்கு இன்னொரு தடவை வழக்கு தொடுக்க முடியாது.
ம்.
இதே உச்ச நீதிமன்றம் பல்வேறு வழக்குல சொல்லியிருக்கு. அப்படி இல்லைன்னா இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பிரிவி கவுன்சில thiruparankundram கோயில் கோயில் தர்காலாம் யாருக்கு சொந்தம் முடிவாயிருச்சு. இப்போ ஒருத்தர் கேஸ் போட முடியுமா? அடுத்து பத்து வருஷம் கழிச்சு ஒருத்தர் போட முடியுமா? அப்படின்னா வருஷம் வருஷம் ஒரு கேஸ் போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம், எந்த கேஸ் அது முடிவுக்கு வராது. இப்போ ஒரு பிரச்சனை தொடர்பாக ஏற்கனவே நீதிமன்றம் முடிவுக்கு வந்து விட்ட போது மறுபடியும் அதே வழக்கை இப்ப பாபர் மசூதிக்கு திரும்ப ஃபர்ஸ்ட் இருந்து அந்த பாபர் மசூதி வச்சிருந்த இஸ்லாமியர்கள் வழக்கு போட முடியுமா சொல்லுங்க? சுப்ரீம் கோர்ட்ல போய் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்ச பிறகு இப்ப திரும்ப நாங்க ஒரு வழக்கு போடுறோம் அப்படின்னு ஒரு சூட்டை போட்டு திரும்ப நடத்தி கொண்டு வர முடியுமா? இல்ல ஹைகோர்ட்ல போட முடியுமா? திரும்ப சுப்ரீம் கோர்ட்ல போட முடியுமா? ஏத்துக்குருவாங்களா? காஷ்மீர் பிரச்சனைக்கு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருச்சு, மறுபடியும் இன்னொரு வழக்கு போட முடியுமா? காஷ்மீர் பிரச்சனைக்கு போட்டு அது தப்புன்னு பேச முடியுமா? இப்போ ஒரு தடவை அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது அதற்கு பிறகு திரும்ப அதே பிரச்சனைக்கு அட்ஜுடிகேட் பண்ண முடியாது அப்படின்றதான் ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க புனிதமான இடம் இதான், தர்கா பக்கத்துல இருக்கிற இடம் தான் புனிதம் அப்படின்னு சொல்றாங்க. மூணு இடம் இந்த வழக்குல வருது. பாரம்பரியமாக நூறு ஆண்டுக்கு மேலாக கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபம், ரெண்டாவது குதிரை சுனை என்ற இடம், மூன்றாவது தர்கா பக்கத்துல இருக்கக்கூடிய சர்வே கல்.
ம்.
அந்த சர்வே கல்லை தான் அவங்க தீபத்தூணுன்றாங்க. அது சர்வே கல்ல ஊன்னது.
ம், ம்.
ஓகே.
இந்த மூணுல எது புனிதமான இடம்னு இவங்க எப்படி முடிவுக்கு வந்தாங்க? ரெண்டாவது நீங்க ஒண்ணு கேட்டீங்க, இப்ப ஆறாம் நூற்றாண்டுல இருந்து இந்த பழக்கம் இருப்பதாக அவர்கள் நீதிமன்றத்துல சொல்றாங்க அப்படின்னு. இப்ப கோயில் நிர்வாகம் நூறு வருஷம் சொல்றாங்க அவங்க, அதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஆறாம் நூற்றாண்டுல இருந்து பண்ணாங்க அப்படின்னா அதற்கான ஆவணங்கள் சாட்சியங்கள் என்ன இருக்கு?
ம். ஓகே.
இவங்க சொல்றத கோயில் நிர்வாகம் மறுக்கிறாங்க. இல்ல, டைம் இம்மோரியல், அதாவது நினைவு தெரிந்த காலம் முதல் நினைவு தெரிந்த காலம் முதல் நாங்க உச்சி பிள்ளையார் கோயில தான் தீபம் ஏத்துறோம், கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்றாங்க அவங்க.
ம். ம்.
இவங்க ஆறாம் நூற்றாண்டுல இருந்து என்பதை அவங்க பெட்டிஷன், ராம ரவிக்குமார் பெட்டிஷன்ல அதெல்லாம் ஒண்ணும் சொல்லல. கோர்ட்ல வந்து அவங்க சொல்றாங்க.
ம், ம். ரைட்.
கோர்ட்ல மனுவே தாக்கல் செய்யாத ஒரு வழக்கறிஞர் வந்துதான் எந்த பெட்டிஷன் இல்லாம, ஆனந்தவல்லி என்ற ஒரு வழக்கறிஞர் எந்த பெட்டிஷன் இல்லாம அவங்களா நீதிமன்றத்துல பேசி இப்படி ஒரு தகவலை நீதிமன்றத்துல சொல்றாங்க. சரியா? இப்ப இதே வாதம் ஆடு கோழி வெட்டி பலியிடுவது தொடர்பா இந்த வாதம் வச்சு வைக்கப்பட்டது.
ம்.
தர்கா தரப்புல வந்து நாங்க என்ன சொன்னோம், நாங்க காலங்காலமா அப்படி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னதுக்கு இதே நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? மூன்று நீதிபதிகள் ரெண்டு நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க? காலங்காலமா நீங்க ஆடு கோழி வெட்டுறது சிக்கந்தர் தர்காவில் வெட்டுறது உங்க வழக்கமா இருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்பாக அந்த பழக்கம் இருந்தது என்பதை சிவில் நீதிமன்றத்தில் நிரூபித்து உங்க உரிமையை நிலைநாட்டிக்கங்கன்னு சொன்னாங்க. இது இப்ப இந்து முன்னணிக்கோ ராம ரவிக்குமாருக்கோ பொருந்துமா பொருந்தாதா?
ம். ம், ம்.
மூன்று நீதிபதிகள் அமர்வு அப்படி தீர்ப்பு சொல்லியிருக்கு. இப்ப இவங்க ஒண்ணு சொல்றாங்க, நாங்க ஆறாம் நூற்றாண்டு பண்றோம்னா இவர்கள் சிவில் நீதிமன்றத்தை அணுகி அந்த பழக்கம் வழக்கம் மரபு கஷ்டம் இருந்ததை அந்த இது இந்த கஷ்டம் இப்படி இருந்துச்சு இவ்வளவு காலமான்னு சொல்லி சிவில் நீதிமன்றத்தை அணுகி தான் தீர்த்துக்கிறணும். இப்ப இவங்க ஒரு வருஷம் சொல்றாங்க, டெம்பிள் அட்மினிஸ்ட்ரேஷன் இன்னொரு வருஷம் சொல்றாங்க.
ம்.
நாங்கள் அர்ச்சக மாணவர் சங்கம் சார்பில் ரங்கநாதன் தரப்புல எங்க தரப்பு வாதத்தை நாங்க சொல்றோம், இனி தர்கா தரப்புல இருந்து நோட்டீஸ் போட்டிருக்காங்க, அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. இப்படி ஆளாளுக்கு ஒரு வருஷம் சொல்றோம். இது எந்த சரி என்பது நீதிமன்றம் எப்படி முடிவுக்கு வரும்?
ம்.
சாட்சியங்கள் ஆவணங்கள் மூலம் எவிடன்ஸ் விட்டு தான் முடிவுக்கு வர முடியும். அதை உயர் நீதிமன்றம் செய்ய முடியுமா?
கண்டிப்பா.
ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட் என்பதை உயர் நீதிமன்றம் விசாரிப்பதற்கான அதிகாரம் கிடையாது. உச்ச நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகள் இருக்கிறது.
ஓகே.
இது நேற்றைய விசாரணையில் நான் கொடுத்தேன். நான்
ம்.
ஒரு டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட், ஒரு thiruparankundram மலையில எந்த இடம் புனிதமானது இந்த மூணு இடத்துல அப்படின்றது டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட். இதை சாட்சியங்கள் வழிதான் நிரூபிக்கணும். கோயில் அர்ச்சகர் சொல்றாங்க உச்சி பிள்ளையார் கோயில் தான்.
ம்.
இந்து முன்னணி தரப்புல rama ravikumar தரப்புல தர்கா பக்கத்துல.
ம்.
ஏற்கனவே எடுத்த முடிவுனா நீதிமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சொன்னது குதிரை சுனை சொல்றாங்க. இப்ப இதுல மூணுல எது சரின்னு எப்படி முடிவு பண்ண முடியும்? உயர் நீதிமன்றம் முடிவே பண்ண முடியாது. இப்ப சிவில் கோர்ட் போங்கன்னு தான் சொல்லணும்.
சரி.
ஆடு கோழிக்கு சிவில் கோர்ட் போங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு சிவில் கோர்ட் தானே போகணும். ஆனா அதை மட்டும் எப்படி நீதிமன்றம் விசாரிக்க முடியும்?
ம். சரி.
ரெண்டாவது எவிடன்ஸ் ஆக்ட், பழைய evidence act one section one zero one, இப்போ ஒன் ஜீரோ ஃபோர். அதன்படி எந்த நபர் வழக்கு தொடுத்தாரோ அந்த நபர் தான் அந்த ஃபேக்டை நிரூபிக்கணும். rama ravikumar வழக்கு தொடுத்தாருன்னா அவர் தாங்க நிரூபிக்கணும்.
ம்.
கோயில் தரப்புலன்னு சொல்லணுமா? நாங்க இடையீட்டு சொல்லணுமா?
இல்ல.
யார் கேஸ் கொடுத்தாங்களோ அவங்க தான் நிரூபிக்கணும். rama ravikumar அவர் பெட்டிஷன்ல ஏதாவது ஒரு இடத்துல இது ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டு அதற்கான எவிடன்ஸ் இது, இந்த கல்வெட்டுல இருக்கு, இல்ல ஓலைச்சுவடியில இருக்கு, இந்த புக்ல இருக்கு, அதுல இருக்கு, இதுல இருக்கு, ஏதாவது ஒரு வரி கிடையாது அந்த பெட்டிஷன்ல, எதுவுமே இல்லை. அப்புறம் எப்படி இவங்க கேட்க முடியும்? அவங்க அபிடவிட்ல என்ன போடுறாங்களோ அதுதான் பேசணும். கோர்ட்ல வந்து டெவலப் பண்ணக்கூடாது. இம்ப்ளீட் பெட்டிஷன் போட்டு டெவலப் பண்றாங்க, அப்படி செய்ய முடியாது. அடிப்படையில் இவர்கள் நோக்கம் என்பது கார்த்திகை தீபம் ஏத்தணுன்றது கிடையாது. கார்த்திகை தீபம் உச்சி பிள்ளையார் கோயில் ஏத்துனா இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபம் என்பது புனிதமற்ற ஒரு இடமா? ஏற்கனவே இவங்க வச்ச வாதம் மோட்ச தீபம் ஏற்றும் இடம்ன்றது புறக்கணிச்ச நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருச்சு. அப்ப உச்சி பிள்ளையார் கோயில் சரியில்லைன்னு எந்த அடிப்படையில் சொல்றாங்க சொல்லுங்க. அவங்க தரப்புல யார்கிட்டயாவது கேளுங்க, உச்சி பிள்ளையார் சரியில்லைன்னு எப்படி சொல்றாங்க?
ம்.
மோட்ச தீபம்னு ஒரு காரணம் சொல்றாங்க. அந்த அந்த வாதம் என்பது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டுச்சு. டிவிஷன் பெஞ்ச் அப்கல்ட் பண்ணிருச்சு, உறுதி செய்திருச்சு, அது தவறான வாதம்னு முடிஞ்சு போச்சுல்ல. எப்படி ஃபைல் பண்ண முடியும்?
ம்.
அதனால அடிப்படையில் அவர்கள் நோக்கம் என்பது கார்த்திகை தீபம் ஏற்றுறது கிடையாது, கலவரம் தான்.
இப்போ நீங்க நீதிபதி வந்து கேஸ் எடுத்துக்கிட்டதே அதுல சட்ட சிக்கல் இருக்குன்றது குறிப்பிடுறீங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது சிவில் கோர்ட்டுக்கு போனாலுமே கோவில் நிர்வாகமே இதை வந்து ஏத்துக்குது அப்படின்னும் போது நீங்க வந்து ஒரு தனிப்பட்ட நபரா வந்து நீங்க போடுறீங்க, நீங்க இதுக்கு சம்மந்தப்பட்டவர் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த மனு தள்ளுபடி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா, இல்ல அதை ஏத்துக்குவாங்கன்னு பாக்குறீங்களா?
rama ravikumar பெட்டிஷன் நீங்க சொல்றீங்க.
ம்.
rama ravikumar பெட்டிஷனை பொறுத்த அவர் முருக பக்தர் அப்படின்னு தான் வழக்கு போட்டிருக்காரு.
ஓகே.
இப்போ நியாயமா பார்த்தா, சட்டப்படி பார்த்தா அவரது மனு நம்பரே பண்ணிடக்கூடாது.
ம்.
நம்பர் பண்ணது தவறு. அடுத்து விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரும்போதே நீதிபதி அவர்கள் அதை தள்ளுபடி பண்ணியிருக்கணும், அல்லது தலைமை நீதிபதிக்கு அனுப்பியிருக்கணும். இப்ப நாங்க பிரிலிமினரியா ரிட் பெட்டிஷன் வந்து மெயின்டனபிள் கிடையாது என்று முதற்கட்ட வாதத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். இப்போ அதாவது நீதிபதி அவர்கள் அதை தள்ளுபடி செஞ்சிருக்கணும். ஆனால் அதை தாண்டி நீதிபதி அவர்கள் இது வழக்கை விசாரிச்சு இடத்தை பார்வையிட்டு தீர்ப்பு சொல்ற நோக்கத்துல தான் போறாங்க.
ம்.
இதே ஒன்றிய அரசின் தொல்லியல் துறை சிக்கந்தர் தர்காவில் எந்த சடங்கு பண்ணாலும் எங்கிட்ட கேட்டுதான் பண்ணணும் என்ற வாதத்தை முன்வைத்தார்கள். மொத்த மலை எங்களுக்கு சொந்தம், நூத்தி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் எங்களுக்கு சொந்தம்னு சொன்னாங்க. இப்போ நூத்தி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் அவங்களுக்கு சொந்தம்னா கோயில் அவங்களுக்கு தானே சொந்தம்.
ம்.
கோயிலில் நடக்கிற அத்தனை நடவடிக்கையும் கார்த்திகை தீபம் ஏற்றுவது உட்பட தொல்லியல் துறை கேட்காம எப்படி பண்ண முடியும்? இப்போ பள்ளிவாசல் தர்காவுக்கு ஒரு நீதி, இங்க கோயிலுக்கு கோயிலுக்கு கூட கிடையாது, கோயில் ஒண்ணும் சொல்லல.
ம்.
இந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள் இந்து முன்னணிக்காரர்களுக்கு ஒரு நீதியா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. தொல்லியல் துறை எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே சொல்லணும். அப்படி சொன்னா அதை ஏத்துக்குருவாங்களா?
ரைட்.
கோயில் எங்க கட்டுப்பாட்டுல இருக்கு, எங்களை கேட்காம நீங்க எங்க பூஜையே பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா ஏத்துக்குருவாங்களா? இந்து முன்னணி ஏத்துக்கிறோமா? இந்து முன்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த வழக்குல என்ன சொல்றாங்க?
ம்.
நீதிமன்றத்துல தலையிடாதீங்கன்னு சொல்றாங்க. ராமகோபாலன் ஃபைல் பண்ணியிருக்கிற பதில் மனுவுல நீதிமன்றம் இந்த வழிபாட்டு விவகாரத்தில் தலையிடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீதி கோயில் கோயில் வந்து சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்புப்படி, அதற்கு பின்பு உள்ள தீர்ப்புப்படி கோயில் நிர்வாகம் சரியாக ராம ரவிக்குமாரின் மனுவை நிராகரித்திருக்கிறார்கள். நிராகரிச்சு உச்சிப்பிள்ளையார் கோயில் பக்கத்துல ஏற்றுவது எங்கள் வழக்கம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அந்த வழக்கத்தில் தலையிட்டு மாற்றுவதற்கான அடிப்படை என்பது இந்த வழக்கில் எதுவுமே கிடையாது. எனவே நீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்றதான் சட்டப்படியான உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள், ஏற்கனவே உள்ள உயர் நீதிமன்ற தீர்ப்புகள், இந்த வழக்கின் சட்ட நிலை எல்லாத்தையும் பரிசீலிச்சா அப்படிதான் நீதிபதி அவர்கள் செய்யணும். ஆனால் என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. திங்கட்கிழமை இந்த வழக்கு போட்டிருக்காங்க.
Okay sir. இந்த கேஸையெல்லாம் தாண்டி சார், இப்போ thiruparankundram மலையை சுத்தி இந்த மாதிரியான பிரச்சனைகள் சூழ்ந்துகிட்டே இருக்குது அப்படின்றது மக்கள் மத்தியில எப்படி பார்க்கப்படுது? நீங்க வந்து மத நல்லிணக்க பேரணின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. கலெக்டர்கிட்ட மனு போடுறது, கூட்டமைப்பா சேர்ந்து வந்துட்டு போராட்டம் பண்றது, பிரஸ் மீட் அட்டன் பண்றதுன்னு பண்ணிட்டு இருக்கீங்க. இது மக்கள் மத்தியில என்ன ஒரு பார்வையை வந்து உண்டாக்கி இருக்கு பாக்குறீங்க?
அதாவது thiruparankundram மலையை வச்சு சங் பரிவார அமைப்புகள் முப்பத்தஞ்சு வருஷமா பிரச்சனை பண்றாங்க. ஆனா thiruparankundramத்துல ஒரு ஆள் கூட அவங்களுக்கு சப்போர்ட் கிடையாது. அதனாலதான் அவங்க எதுவுமே செய்ய முடியல அப்படின்றத யதார்த்தம். அங்க உள்ள அனைத்து கட்சிகள், அனைத்து மக்கள், எல்லா பக்தர்கள் யாருமே அவங்களுக்கு ஆதரவாக இல்லை. இப்ப ஆதரவா இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இவங்க அடுத்த கட்ட முயற்சியாக முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு கொண்டு வந்து இதுல இணைக்க முடியுமான்னு பார்த்தாங்க. முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு கூட மதுரையை சேர்ந்தவர்கள், thiruparankundramத்தை சேர்ந்தவர்கள் யாரும் கலந்துக்கல. வெளியில இருந்தா நிறைய வந்தாங்க. பைக்கே அந்த மாநாட்டுல அதிகம் கிடையாது.
ம்.
எல்லாமே வேன், காரு, பஸ் அப்படிதான் வந்துச்சு.
ம். ம்.
இப்போ உள்ளூர்ல இன்னைக்கு வரை இந்த சரக்கு விலை போகவில்லை அப்படின்றத, ஏன்னா மதுரை மக்களுக்கு உண்மை தெரியும். ஏன்னா இந்த சிக்கந்தர் தர்காவுக்கு எல்லா மக்களும் தான் போறாங்க, சரிங்களா?
ரைட்.
அங்க போயிட்டு இங்க கோயிலுக்கும் போவாங்க. ஒரே நேரத்துல முருகன் கோயிலுக்கு போயிட்டு சிக்கந்தர் தர்காவுக்கும் போவாங்க. அப்படி ஒரு பண்பு மதுரையில இருக்குது. இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு மத நல்லிணக்க பண்பாடு என்பது மதுரையில இருக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, மதுரை மக்களுக்கு இன்னைக்கு ஏராளமான பிரச்சனை.
ம்.
மருத்துவம் பிரைவேட்ல தான் போய் பார்க்க வேண்டியிருக்கு, கல்வி பிரைவேட்ல தான், வீட்டு வாடகை கொடுக்க முடியல, சரியான தொழில் வளர்ச்சி கிடையாது, முறையான சாலை வசதி கிடையாது. இப்படி டெய்லி கிரைம் நடக்குது, கஞ்சா விற்கிறான், போதைப் பொருள் விற்கிறாங்க, ஃபுல் டிராஃபிக்கா இருக்கு, வாழவே முடியாத ஒரு சூழ்நிலை, லேண்ட் விலையெல்லாம் பயங்கரமா கூடிருச்சு. இப்படி சூழ்நிலையில மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவர் இந்த எந்த பிரச்சனைக்கும் ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி, சங் பரிவார், bjp அமைப்புகள் எதுக்கும் தலையிடுறது கிடையாது. இவங்க ஒரே பிரச்சனை வந்து இந்து முஸ்லீமுடைய பிரிவினையை உண்டு பண்ண முடியுமா?
ம்.
கார்த்திகை தீபம் ஏத்துவோம், ஆடு கோழி வெட்டாத, சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடாத, இப்படிதான் அவங்க பிரச்சனை பண்றாங்களே ஒழிய வேற மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகள்ல எந்த வேலையும் அவர்கள் செய்வதில்லை. அதனால் மதுரையை பொறுத்தவரை நிச்சயமாக மதுரை மக்கள் இவர்களை ஒருபோதும் ஆதரிக்க மாட்டார்கள். கலவரத்தை தூண்டும் இவர்கள் முயற்சி என்பது தோல்வியில் தான் முடியும். மதுரை மக்கள் அதற்கு ஈல்டாக முடியாது, ஈல்டாக மாட்டாங்க. வெளியில இருந்து யாராலும் வந்து பிரச்சனை பண்ணால் ஒழிய உள்ளூரை பொறுத்தவரை, எங்கள் மதுரையை பொறுத்தவரை நிச்சயமாக இந்த சங் பரிவார அமைப்புகளின் கலவர திட்டம் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொன்னாலும் அது நிறைவேறாது அப்படின்றாங்க.
ஓகே, இறுதியாக சார், இப்போ ரெண்டாயிரம் வருடமாக இந்த மத நல்லிணக்க பாரம்பரியம் தொடர்ந்து வரும்னு சொல்லி சொல்றீங்க. இது கெட்டுருமோ அப்படிங்கிற பயம் மக்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கா? அவங்க எப்படி அதை அணுகுறாங்க?
அதாவது அன்னைக்கு போன பிப்ரவரி நாலாம் தேதி வெளியில இருந்து நிறைய ஆட்களை இறக்கி ஒரு பெரிய அச்சுறுத்தலை உண்டு பண்ணாங்க. அன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு அச்சம் வந்தது உண்மைதான். என்ன இது நம்ம ஊர்லயும் கலவர ஊரா மாத்திருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் வந்து வந்துச்சு.
ம் ம்
அதன் தொடர்ச்சியாகத்தான் முருக பக்தர்கள் மாநாட்டு கூட பெரிய அளவுல மதுரை மக்கள் போல, மாநாட்டுக்குள்ள போல, அந்த அறுபடை வீடை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க.
ம்
அறுபடை வீடை வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டாங்களே ஒழிய மாநாட்டுக்கு போல.
கண்டிப்பா. ம்
அப்படிதான் மதுரை மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல என்னன்னா, இது கலவரம் நடக்கிறது பிரச்சனை நடக்கிறத பொறுத்தவரை காவல்துறை அரசின் பொறுப்புல தான் இருக்குது. எந்த கலவரமும் காவல்துறை அரசின் அனுமதி இன்றி நடைபெறவே முடியாது. அவங்க நினைச்சா உடனே அடைக்கிடுவாங்க. இதுல ஆரம்பத்திலிருந்தே thiruparankundram காவல்துறையும் மதுரை மதுரை நகர் கமிஷனர் உள்ளிட்ட அங்க H R N C officers, R D O, revenue officers நிறைய பேர் வந்து இந்த பிரச்சனையில இந்து முன்னணி பாஜக அரசியல் செய்வதற்கான அத்தனை வேலையிலும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத எங்க மாநாட்டிலே நாங்கள் அதற்கான தீர்மானத்தையும் நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். இந்த பிரச்சனை துவங்குறது போலீஸு, ஹெச்ஆர்என்சி, ஆர்டிஓ, ரெவன்யூ எல்லாரையும் வச்சுதான் அந்த பிரச்சனை துவங்குனது. இன்னைக்கு வரை அது நீடிச்சு வருது. ஆனால் அரசும் காவல்துறையும் எந்த அளவுக்கு இந்த பிரச்சனையில வந்து சரியா இருப்பாங்க அப்படின்றத பொறுத்தா இங்க பிரச்சனை நடக்குமா இல்லையான்றது. மக்களை பொறுத்தவரை ஒரு சின்ன அச்சம் போன பிப்ரவரி நாலுல வந்தது உண்மைதான். அதுக்கப்புறம் நாங்கள் தொடர்ச்சியா எங்கள் பிரச்சாரம் நடவடிக்கை எல்லாம் மக்களுக்கு தெளிவை உண்டு பண்ணுச்சு. இப்பயும் நாங்கள் தெளிவு இந்த பிரச்சனைகளை தெளிவாக்கி இருக்கிறோம்.
ம்
எனவே மக்கள் வந்து ஓரளவு விழிப்புணர்வா தான் இருக்காங்க. இவர்கள் வலையில் விழுக மாட்டார்கள், அதை உணர்ந்திருக்காங்க தான் சொல்றோம்.
ரைட். இந்த thiruparankundram பிரச்சனையை ஆரம்பிச்சிலிருந்து தொடர்ச்சியா உங்களுடைய பணிகளை பார்த்துட்டே வரோம் சார். கூட்டங்களை ஏற்படுத்துறது, பிரச்சாரம் பண்றது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல்வேறு வேலைகளை பண்ணிட்டு இருக்கீங்க. கூடவே சேர்ந்து சட்ட ரீதியாகவும் போராட்டம் நடத்துறது, கேஸை வாதாடுறதுன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய பணி தொடர வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி நிறைய டீட்டெயிலான விவரம் பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி சார்.